இன்னைக்கு பேச போறதே கர்மாவை பத்தி தான். கர்மா உண்மையா பொய்யா இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்திலே கர்மா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்கும் விமோச்சனம் உண்டு. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்னு நாம செய்யற பாவம், இன்னொன்னு ஜாதகத்துல இருக்கிற பாவம். இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குபேரனுடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தயவு செய்து அந்த கர்மாவை அங்க அப்படியே கலட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஏன் குழந்தை நல்லா அமைய மாட்டேங்குது, பிள்ளைங்களால ஏன் சந்தோஷம் இல்லை, குழந்தையே ஏன் அமையல, ஏன் வேலை வாய்ப்புகள்ல கஷ்டம், ஏன் வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நமக்குன்னு ஒரு தனி தொழில் அமைய முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பல கேள்வி இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது எல்லாம் போக அப்புறமா ஆசைகள், நான் அதுக்குள்ளேயே வரல. ஆசைக்கு முன்னாடி இவ்வளவு இடைஞ்சல்கள், இடைஞ்சலை தாண்டி தானே ஆசை. இந்த இடைஞ்சல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்றது? ஏன் இடைஞ்சல் ஏற்படுது? கர்மாவால ஏற்படுது. கர்மா அதை அழித்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகும். இந்த கர்மாவெல்லாம் அழிக்காம நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அப்ப கர்மானா எதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு பொக்கிஷமா நம்ம பயன்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க அவசியம் நான் சொல்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க கர்மா விலகும். நிச்சயமா அந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த உடனே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு கேட்ட பிறகு நம்பிக்கையோட சுவாமி ரூமுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இறைவா இந்த பதிவு கேட்டிருக்கிற இந்த சுவாமியை நான் சீக்கிரம் வந்து பார்க்கணும், என் கர்மா விலகணும் அப்படின்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பார்.
சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த கோவிலுக்கு போன உடனேதான் கர்மா விலகும் அப்படின்னு. இல்ல, போகணும்னு நினைச்சாலே கர்மா விலகும், நம்பிக்கையோடு நடக்கணும். ஆனா பதிவை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. நம்ம கனவுகளை தகர்க்கக்கூடியது கர்மா. இந்த தகர்க்கக்கூடிய கனவு, வாழ்க்கை கனவு தானங்க. எல்லாத்தையும் தகர்த்துட்டு போறதுக்கு வாழ்றோம், ஜெயிக்க வேணாமா? இதை ஒவ்வொரு ராசிக்கும் நான் கொடுக்கிறேன். இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. நிச்சயமாக இந்த கர்ம வினை அகலும். கர்மாவை ஜெயிப்போம். நிறைய பேர் சொல்றாங்க கர்மானா பெரிய, அதெல்லாம் எதுவுமே இல்லை, யாரோ பண்ண பாவம், நம்ம ஜாதகத்துல இருக்கிற பிரச்சனை, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு, நம்புங்க, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு. கர்மாவை நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க கண்டிப்பா கர்மாவை ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த பதிவை பார்க்கிறோம். ஒரு சகோதரனா ஒரு சகோதரிகள் சகோதரர்களுக்கு நான் சொல்ற இந்த பதிவு உங்க கர்ம வினையை அகற்றும், கர்மாவை வலுவிழக்க செய்யும், நல்லது நடக்கும். பார்க்கலாமா? தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. என்னைக்குமே இறைவனுடைய நாமாவை சொல்லிக்கொண்டே நாம் இருந்தால் கண்டிப்பாக நினைத்த காரியம் நமக்கு கைகூடும். இறைவனுடைய நாமாவை சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. நமக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், அதாவது முழுகாத ஷிப் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி நல்ல ரிலேஷன்ஷிப் அப்படின்னு கேட்டா மனிதனை விட இறைவன் தான். நம்மளுடைய சுக துக்கங்களை இறைவனிடத்துலதான் பேச முடியும். இறைவன் தான் அதுக்கு ஒரு தீர்வு கொடுப்பார். மனுஷன்ட்ட போய் பேசணும் அப்படின்னா அவன் எண்ணி நகையாடுவான், நகைப்பான், சிரிப்பான். நம்ம போன பிறகு நம்மளை பத்தி புறம் பேசுவான். நான் நினைச்ச இவன் முன்னாடியே கீழே விழுவான்னு இப்பதான் விழுந்திருக்கிறான், இவன் குடும்பத்துல இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது பாருங்க அப்படின்னு நம்மளை புறம் பேசுவான். ஆனா கடவுள்கிட்ட பேசும் பொழுது கடவுள் அதுக்கு ஒரு தெளிவு கொடுப்பார். உடனே கொடுக்க மாட்டார். தொடர்ந்து தன்னுடைய குறைகளை, தன்னுடைய கேள்விகளை கடவுளிடத்துல முன் வச்சுக்கிட்டே இருக்கும்போது கடவுள் கண்டிப்பா கண் திறந்து பார்ப்பார். நான் இன்னைக்கு ஒரு பாட்டை ஆரம்பிக்கிறேன். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வதியா மனம் தரும். அபிராமி அந்தாதியிலேருந்து ஆரம்பிச்சேன். அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டருக்கு எழுபத்தி ஒன்பதாவது பாடல்ல விழிக்கே அருளுண்டு அப்படின்ற ஒரு பாடல் ஆரம்பிப்பார். அபிராமி பட்டருக்கு அம்பாள் வந்து நிதர்சனமா கண் முன்னாடி அம்பாள் வந்து ஒளி வெள்ளத்துல தாடங்கம்ங்கிற தோடை கழட்டி வானத்துல வீசி எறிவா, காட்சி கொடுப்பா. இது நடந்த உண்மை. இப்போ அப்ப பக்தியே அந்த அளவுக்கு அவர் வைக்கும் போது நம்பிக்கையோடு அம்பாள்கிட்ட பேசுனதுனால தான் இது நடந்தது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கர்மா. கர்மா தான் காரணம். இந்த கர்மாங்கிறது மேஷ ராசிக்கு எப்படி உள்ளது? mesham கர்மாவில் சிக்கி உள்ளதா, சிக்கலையா? சிக்கி இருக்கிற கர்மாவை எப்படி மேஷத்து மேஷராசிக்காரர்கள் விடுபட்டு வெளியில வருவது? இதை பத்தி தான் இப்ப பேச போறோம். மேஷத்தின் கர்மா இல்லையா? இப்போ கர்மானா என்ன? எல்லாரும் என்ன சொல்றாங்க? அப்பா பண்ணது, தாத்தா பண்ணது பிள்ளைய வந்து சேரும். அப்ப நம்ம நல்லது பண்ணணும்னா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா கெட்டது நடக்கும். பிரபஞ்ச விதி என்ன செய்து இந்த கர்மான்னு உள்ள போய் பார்க்கும்போது பொதுவா ஜோதிடத்துல லக்னத்தை எடுத்துப்போம். லக்னத்திலே தெளிவா தெரிஞ்சிடும், அதான் கர்மா. ஒரு மனிதனுக்கு லக்னம் சுத்தமாக இருந்தால் கர்மாவை அவன் வெல்ல முடியும். லக்னத்துல ஏதாவது பாவ கிரகங்கள் இருந்தா கர்மாவை வெல்ல முடியாது, கர்மாவை அனுபவிக்கணும். அப்ப கர்மாவை அனுபவிக்கணும் அப்படின்னு கேட்டா நம்பிக்கை அதிகமாக உள்ளவர்கள் மட்டும் கர்மாவை வெல்லலாம். அதுவும் கடவுள் மீது நம்பிக்கை. அதனாலதான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு சுகமா துக்கமா மன சுகத்தை கூட பத்து பேர்த்து சொல்லுங்க, ஆனா துக்கத்தை சொல்லாதீங்க. மேஷ ராசியிலே பிறந்த என் சகோதர சகோதரிகளே, உங்கள் கர்மாவை வெல்லுவது முதல் செய்தி, உங்கள் துக்கத்தை யாருக்கிட்டையும் சொல்லாதீர்கள். அப்ப என்னன்னா, நீங்கள் கீழே விழணும், உங்களுக்கு இது நடக்கணும் அப்படின்னு ரொம்ப பேர் கங்கணம் கட்டி பார்த்து கொண்டிருப்பார்கள். அப்ப வந்து கர்மாவை வந்து நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம நல்லா ஆயிட்டோம்னு வெளியில தெரிஞ்சதுன்னா மீண்டும் கர்மாக்குள்ள சிக்குவோம். சொல்லுவாங்க, விதி விட மாட்டேங்குதுங்க, விதி விளையாடுதுங்க அப்படின்னுவாங்க. இப்போ இந்த கர்மாவை வெல்லணும், இந்த விதியை வெல்லணும். அப்ப நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, தாத்தா என்ன பண்ணாங்க, அதெல்லாம் இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம்தான், கடவுள்கிட்ட முறையிடுவது மட்டும்தான் நம் கர்மாவை வெல்ல முடியும். வேற எந்த விதத்திலையும் எதுவும் கிடையாது. அதுக்கு சிவனை சரணாகதி அடையணும்.
நான் பொதுவா மேஷத்துக்கு முருகனை தான் அதிகமா எடுத்துப்பேன். ஆனா இந்த இடத்துல ஏன் சிவனை சரணாகதி அடையணும் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த பிறப்பின் அருமையை தெரிந்தவன் சிவன். என்னை ஏன் படைச்ச, இந்த பிறப்பு ஏன் எடுத்த, இந்த குடும்பத்துல வந்து நான் ஏன் பிறந்த, இவங்களை ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இவங்களை ஏன் பெத்துக்கிட்டேன், இவங்களுக்கு ஏன் பிறந்தேன், இது எல்லா கேள்விக்கும் விடை தெரிந்தவன் இறைவன் ஒருவனே. அப்ப இறைவன் கிட்ட தானே முறையிட முடியும், அந்த சிவன் கிட்ட தானே முறையிட முடியும். அப்ப அந்த சிவன் கிட்ட முறையிடும் பொழுது இந்த மேஷராசிக்காரர்களுடைய கர்மா விலகும். அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா? அடுத்தது நல்ல கர்மாவா இருந்தால் தொடரும், கெட்ட கர்மாவா இருந்தால் விலகும். நல்ல கர்மாவா இருந்தா நம்ம சிவன்கிட்ட எப்படி முறையிடுவோம்? இறைவா எனக்கு இந்த கொடுத்த பாக்கியத்தை நிறைய கொடு, தொடர்ந்து கொடு, எனக்கு எந்த கெடுதலையும் ஏற்படுத்திடாத, இந்த பாக்கியத்தை நிப்பாட்டிடாத. இது நல்ல கர்மா. கெட்ட கர்மாவா இருந்தா ஆண்டவா என்னை விட்டுடு, போதும் சாமி, ரொம்ப படுத்திட்ட, இதுக்கு பிறகு என்னால முடியாது. இது கெட்ட கர்மா. இப்ப இது ரெண்டையுமே அனுபவிக்கிறது யாரு? நம்ம தான். மேஷத்துல பிறந்த நம்ம தான். இதை இன்னொருத்தவங்க எல்லாம் சொல்லி தர போறது கிடையாது. இப்ப இந்த நம்ம அனுபவிக்கிறோம். இப்ப நிறைய பேருக்கு உதவி செய்றீங்கன்னு வச்சுப்போம். பல பேர் சரித்திரத்தையே நீங்க மாற்றக்கூடியவர்கள். மேஷராசியில பிறந்தவங்க என்னன்னா பல பேர் சரித்திரத்தை மாற்றக்கூடியவர்கள். அவங்க தான் மேஷராசியில பிறப்பாங்க. உங்களால பல பேரோட குடும்பம் வந்து முன்னுக்கு வரும். பல பேர் கீழே வீழ்ந்து கிடப்பவர்களுக்கு, முகவரி இல்லாதவர்களுக்கு முகவரி கொடுப்பவர்கள் மேஷராசிக்காரர்கள். இவ்வளவு நல்லது செய்தவங்களுக்கு கர்மா அப்ப எப்போ வீக் ஆகும்? வாய்ப்பு இல்லையே. வீக் ஆகாதே. எஸ், வீக் ஆகும். எப்பன்னா உங்களுடைய கோபம், உங்களுடைய கோபம் உங்களுக்கு கர்மாவாக மாறும். உங்களுக்கு முன்னோர்கள் பண்ணதுதான் லாபத்துல வரும். முன்னோர்கள் புண்ணியம் உங்களை காப்பாத்திடும். ஆனா உங்களுடைய கோபம் உங்களுக்கு லாபமாக வராது, அது கர்மாவா மாறும். பொதுவா மேஷராசிக்காரர்களுக்கு அவங்க போற ரூட்ல ஏதாவது ஒரு தடைக்கல் வந்ததுன்னா அவங்களுக்கு கோபம் கொப்பளித்து வரும், ஆர்ப்பரித்து வரும். தடைகள் வரவே கூடாது. அவங்க போற ரூட்டை அவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம் மேஷத்துன்னா அவங்க சிறப்பா செஞ்சிருவாங்க நம்பணும். பொறுப்பை ஒப்படைச்சிட்டு என்னப்பா செஞ்சிருவியா, எங்கப்பா போயிட்டு இருக்கிற, நம்பலாமா, என்னப்பா இவ்வளவு டிலே ஆகுது, அப்ப என்ன பண்ணுவாங்க மேஷராசிக்காரங்க வந்து அப்படி அப்படின்ட்டு வந்துருவாங்க. அப்புறம் திருப்பி மேஷராசிக்காரங்களை கெஞ்சணும்.
இதுல சில வார்த்தைகளை விட்டுருவீங்க. இந்த வார்த்தையை விடுவது இடத்துலதான் கர்மா ஸ்டார்ட் ஆகுது. இந்த வார்த்தையை விடுற இடத்துலதான், அங்கதான் உங்களை அழிக்கணும்னு மத்தவங்க முடிவு பண்றாங்க. இவங்களை இந்த வார்த்தையை அவர் பேசிட்டு, மத்தவன் பேசுறதெல்லாம் சாதாரண வார்த்தைங்க, நீங்க பேசிட்டீங்கன்னா அது பெரிய வார்த்தை, அதுக்கு ஒரு பெரிய முகவரியை கொடுத்துருவான். அதனாலதான் நீங்க பேசிய வார்த்தைகளை மத்தவங்க மனசுல இருந்து எடுக்க மாட்டாங்க. அது உங்களுக்கு என்ன ஆகும்னா பகையாகவே மாறிக்கிட்டு வரும். அதனால பகையை முதல்ல முறியடிக்கணும். இதுதான் கர்மாவை வெல்வதற்கு முதல் வழி. சரி, பகையை முறியடிக்க முடியல, சிலரை எதிர்த்தவங்களை நானும் அணைச்சு பாக்குறேன், அனுசரிச்சு பாக்குறேன், நான் கீழே இறங்கி பாக்குறேன், அனுசரிக்கிறாங்க, திருப்பியும் என்னைய வச்சு சூதாடுறாங்களே தவிர, என்னைய வச்சு பயணம் பண்ணிக்கிறாங்களே தவிர எனக்கு மீண்டும் அவங்க சௌகரியத்துக்கு வரமாட்டேங்கிறாங்க. இது எல்லாம் இப்ப உங்களுக்கு தெரியுது. இந்த கர்மாவை நான் எப்படி வெல்லுவது? இதுக்குதான் ஒரே வார்த்தை, சிவனிடம் பேச வேண்டும். அதுவும் எப்போ? திரியோதசி திதி. நல்லா கவனிச்சிங்க, திரியோதசி திதி. அதுவும் முக்கியமாக அமாவாசை கழித்து வரக்கூடிய திரியோதசி திதியில் சிவனிடத்திலே ஒரு விபூதி அபிஷேகம் செய்து, அதுவும் தானாக தோன்றிய சுயம்பு லிங்கம் எந்த ஊர்ல இருக்கோ, சிவபெருமான் சுயம்பு லிங்கமாக எந்த ஊர்ல இருக்காரோ, தனித்துவமாக இருக்கக்கூடிய சிவலிங்கம், நல்லா கவனிக்கணும், தனித்துவமா இருக்கணும் ஒண்ணு, அப்படி இல்லைன்னா தானாக தோன்றி இருக்கணும் அந்த சிவலிங்கம். இந்த ரெண்டு இடத்திற்கு இந்த மேஷராசிகள் சென்றால் உங்கள் கர்மா விலகும், உங்க கர்மாவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கர்மாவில் mesham சிக்காது. இதுதான் தீர்வு, வேற எதுவுமே கிடையாது, வேற எந்த பரிகாரமும் தேவையில்லை. சிவன் ஒருவனே உங்கள் கர்மாவை நீக்கக்கூடியவன். உங்ககிட்ட இருக்கிற கோபம் உயிர்ல உடம்புல இருக்கிற உசுறு மாதிரி அது போகாது. ஏன்னா இப்ப நான் ஒரு உதவி கேட்டுட்டேன்னா நீங்க என்ன டைம் என்ன நேரம் கிடையாது, அதுக்காக பிரயாசப்பட்டு மிகப்பெரிய முக்கியமா செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த நேரம் அங்கேருந்து நான் வந்து அவர் எனக்கு கொஞ்சம் வேண்டப்பட்டவர், நீ அந்த உதவி நான் கேட்டிருந்தால அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா கோபமாயிடுவீங்க. ஏய், நான் இப்ப என்னப்பட்ட என்ன முட்டாள் நினைச்சிட்டு இருக்கியா? நான் எவ்வளவு தூரம் கடுமையா போய்கிட்டு இருக்கிறேன், இப்ப போய் நீ வேணாங்கிற. அப்ப சுயநலவாதி யாருன்னு உங்களுக்கு காட்டி கொடுத்துருவோம் ஆண்டவன். உதவி கேட்டவன் தான் சுயநலவாதி, நீங்க கிடையாது. அவன் சுயநலவாதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது.
அப்போ உங்களுக்கு கோபம் கொப்பளிக்க தானே செய்யும். அந்த கோபம் உங்கள் குடும்பத்தை பாதிக்க கூடாது. அந்த கோபம் உங்களை குடும்பத்தை பாதிக்க கூடாது. இவ்வளவுதான் செய்தி. அந்த கோபம் பாதிக்காம இருந்தாதான் உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்ப நீங்க உங்க குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா கர்மாவை விளக்கணும், கர்மாவுக்கு வழி கண்டுபிடிக்கணும். அந்த கர்மா விலகணும்னா சிவன் தனித்துவமாக சுயம்புலிங்கமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் விபூதி அபிஷேகம் பண்ணி அந்த விபூதியை வாங்கி நெத்தியில இட்டுக்குங்க. விபூதியை வாங்கிட்டு வந்து வீட்டுல வைங்க, நிச்சயமா கர்மா விலகும். எத்தனை சாபங்கள் உங்களுக்கு இருந்தாலும், எத்தனை கோபத்தினால் சாபத்தை நீங்கள் வாங்கியிருந்தாலும் அந்த சாபத்திற்கு விமோச்சனம் வந்து விட்டது. இனிமே உங்களுக்கு குட் டைம் ஸ்டார்ட் now. மேஷத்திற்கு கவலையப்பட வேணாம், குட் டைம். இதை மட்டும் செய்யுங்க, கர்மா விலகும். நல்ல கர்மா தொடரும், கெட்ட கர்மா விலகும். வாழ்த்துக்கள். உதவி செய்வது உங்களின் குணம், யாராலையும் மாற்ற முடியாது. நல்லதே நடக்கும்.